நபி அவங்க சொன்னாங்க, கஃபா பில் மர்இ இஸ்மன், ஒரு மனிதனுடைய தீமைக்கு போதுமாக இருக்கும் தான் யாருக்கு செலவழிக்க வேண்டுமோ அவர்களுக்கு செலவழிக்காமல் இருப்பதுண்டாங்க. தான் யாருக்கு செலவழிப்பது அவனுக்கு கடமையோ அவர்களுக்கு செலவழிக்காமல் இருப்பது அவனுடைய தீமைக்கு போதுமாகும்னாங்க. அவன் கெட்டவன் என்றதுக்கு அது போதும்ன்றாங்க. அப்ப எனவே பிள்ளைகளுக்காக பெற்றோர்களுக்காக செலவழிப்பது என்பது அடியானினுடைய கடமை. அந்த கடமையை நிறைவேற்றும் போது நாம் என்ன செய்யக்கூடாது? இஸ்ராப் செய்வதாக நினைத்து விடக்கூடாது. அப்ப செலவு செய்யும் போது வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று சொன்ன அதே இடத்துல அல்ல வலம் யக்துரு, கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள், தேவையானதுக்கு செலவழிக்காமல் விடவும் மாட்டார்கள். பிள்ளைகளுக்கு தேவை இருக்குமா, மனைவிக்கு தேவை இருக்குதா, தேவையான அளவு கண்டிப்பாக என்ன செய்வார்கள்? செலவு செய்வார்கள். சகோதரர்களே, மார்க்கம் பாருங்க எந்த அளவுக்கு மனிதனுக்கு ரைட்ஸ் உரிமையை கொடுத்திருக்கின்று சொன்னா, கணவன் தேவையான அளவு செலவழிக்காவிட்டால் மனைவி என்ன செய்வது? மனைவிக்கு பிரச்சனையாகுமா இல்லையா? பிரச்சனையாகும். இந்த டைம்ல கணவனுடைய பொருளாதாரத்தை அவருக்கு தெரியாமல் எடுத்து செலவு செய்வதற்கு மார்க்கம் அந்த பெண்ணுக்கு அனுமதி வழங்குகின்றது. இப்போ ஒரு சஹாபி பெண்மணி வந்து நபிகிட்ட கேட்குறாங்க, மாப்பிள்ளை நல்லவர் தான், ஆனால் சரியான கஞ்சனாய்க்கார் யா ரசூலல்லாஹ், செலவழிக்கிறார் இல்லை, ஆனால் அவர் தாரார் இல்லைன்னு நான் சும்மா இருக்கிறதும் இல்லை, நான் உறிஞ்சத்தான் செய்கிறேன்டா, நான் அவருக்கு தெரியாமல் என்ன செய்கிறேன்னா நான் எடுத்துடுறேன். அப்போ நபி அவங்க ஆஹா நீ செய்கிறது பிழையேன்னு சொல்லலை, சொன்னாங்க ஹுதி பில் மஅரூஃப்னாங்க, தேவையான அளவு எடுண்டாங்க, தேவையான அளவு. அப்ப எனவே மனைவி கணவன் செலவுக்கு தருகிறார் இல்லை என்று சொன்னால் அவருக்கு தெரியாம அவருடைய பாக்கெட்ல இருந்து என்ன செய்யலாம், எடுக்கலாம்.